கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் குடலமட சாமி. ஆமா சாமிய நீதான் பூசாரி, நான் தான் கூட எத்திட்டாமி.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் குடலமலசாமி குடலம சாமி நீர பூசாரி கூட கட்டிக்காமி.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் குடலமட சாமி. ஆமா சாமிக்கு நீதான் பூசாரி, நான் தான் கூட எத்திட்டாமி. கொட்ட வேணும் மேலும் தட்ட வேணும் தாளம்.
கொட்டை வேணும் அட்டை வேணும் தானோ.
கொட்ட வேணும் மேலும் தாளம் தட்ட வேணும் தாளம். கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் குடலமான சாமி. ஆமா சாமிக்கு நீதான் பூசாரி, நான் தான் கூட எத்திட்டாமி.
எப்போய்
இந்த ஒரு எல்லையிலே அமர்ந்தவர மாரியம்மா.
வாங்கி மாரியம்மா போய்
ஒரு எல்லையிலே அமர்ந்தவரே மாரியம்மா. வாடியம்மா இந்த வேலை எங்களை நீ காரும் அம்மா.
காளியம்மா இந்த வேலை எங்களுக்கு
வாடியம்மா இந்த வேலை எங்களை நீ காரும் அம்மா. கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமான சாமி. அம்மா சாமிக்கு நீதான் பூசாரி, நான் தான் சூளை சாமி.
போய்.
காளி நீலி சூரி கருமாரியாக வந்தவன் நான் யார்? சக்தி ஒன்றி சபை வராறாக வழங்கக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசிலே விசாலாட்சி, மேல் மலையூரிலே அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, திருவக்கரையிலே வக்கரக்காளியம்மன், சோட்டானிக்கரையிலே பகவதியம்மன் என்று சொல்லக்கூடிய சக்தி ஒன்று சபை வராறாக வழங்கக்கூடிய அந்த ஈசனுடைய இடபாகத்தில் அமரக்கூடிய இந்த பரதாகப்பட்டவள் சக்தி ஒன்று சபை வராறாக வழங்கக்கூடிய இப்போது நான் எந்த அவதாரத்தோடு இருக்கின்றேன்? இந்த மலையாள தேசத்திலே நாரா சந்திலே குடியிருக்கும்படியான இந்த சரதேவி அம்மன் வந்திருக்கின்றேன். இருந்தாலும் இரவு 12 மணி அளவிலே நகர செல்வது வழக்கம். எப்படி செல்ல வேண்டும்? என்னுடைய முதலங்களை அழைத்து செல்ல வேண்டும். இருந்த போதிலும் இந்த சத்யாப்பட்டவள் எப்படி தோன்றினது? இந்த அகிலத்திலே முதல் முதல் தோன்றியது இந்த சத்யாப்பட்டவள் தோன்றியது. எப்படி தோன்றியது? இந்த அகிலமெல்லாம் ஒரே ஜலமயமாக இருந்து கொண்டிருந்தது. அந்த ஜலமயத்திலே அலையை அடித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா? அதற்கு பிறகுதான் பிரணயம் என்று தெரிவிப்பார்கள். அந்த பிரணயத்திலே ஓம் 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 என்ற ரீங்காரத்தில் பிறந்தவள் இந்த சத்யாவப்பட்டவள் தோன்றினேன். இந்த அகிலத்திலே முதல் முறையாக எப்படி தோன்றினேன்? இந்த வானுக்கு விழுக்கும் அகோர சக்தியாக 37 விருதுகளோடு பிறந்தேன். இருந்தாலும் இந்த அகிலத்திலே பதி இல்லாமல் திருமணமாகாமல் இந்த அகிலத்தை வாழ முடியாது என்ற காரணத்தால் ஒரு பிண்டத்தை வைத்தேன், அதை உருவத்து கொடுத்தேன், உயிர் கொடுத்தேன். அம்மா என்று அழைத்தது. என்னடா இது, பதி வேண்டுமே, திருமணமாக வேண்டும் பார்த்தால் அம்மா என்று அழைக்கின்றது. இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் அவன்தான் என்னுடைய மகன், முதல் கனவாக விளங்கக்கூடிய பிள்ளையார். ஒரு பிள்ளையை திருமணம் செல்லக்கூட முடியுமா? முடியாத காரணத்தால் இன்னொரு பிணத்தை வைத்தேன், அதை உருவத்து கொடுத்தேன், உயிர் கொடுத்தேன். தங்கா என்று அழைத்தது. என்னடா இது, தங்கா என்று அழைக்கின்றது? தங்கா என்று அழைத்தால் இவர் எனக்கு அண்ணனாக வர வேண்டுமே. இவர் யார்? இவர் யார்? இவர் யார்? அவர்தான் என்னுடைய அண்ணன் ஸ்ரீமன் நாராயணன். பார்க்கவே பள்ளி கொண்டிருப்பா பத்மநாபன். அண்ணனை திருமணம் செல்ல முடியுமா? முடியாத காரணத்தால் இன்னொரு பிணத்தை வைத்தேன், அதுக்கு உருவத்து கொடுத்தேன், உயிர் கொடுத்தேன். ஆஹா, பெண்ணே என்று அழைத்தது.
எப்போது பெண்ணே என்று அழைத்தாரோ இவரை தான் நான் திருமணம் செல்ல வேண்டும் என்று ஆசை இருக்கின்றேன். பார்த்தால் அந்த ஈசனாகப்பட்டவர் என்னை பார்த்த உடனே மிரண்டு கூறுகிறார். அடே ஈசா, நில், எப்பொழுது பெண்ணே என்று அழைத்தாயோ நான் தான் உன்னை திருமணம் செல்கிறோம் என்று கேட்டேன். அம்மா, இந்த அகிலத்திலே முதலில் முதலில் தோன்றியவள், அப்படி இருந்த போது என்னை ஏன் எடுத்த தாயாக வர வேண்டும் என்று கேட்டார். அதெல்லாம் முடியாது. திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டேன். அம்மா, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், ஆனால் மூன்று பொருள் எனக்கு பரிசாக அளிக்க வேண்டும் என்று கேட்டார். மூன்று பொருள் தானே, என்ன பொருள் என்று கேள், தடையில்லாமல் தருகின்றேன் என்று தெரிவித்தேன். அம்மா, உன்னுடைய கரத்திலே இருக்கும்படியான சூலத்தை தர வேண்டும் என்று கேட்டார். சூலம் தானே, சூலம் கொடுத்தாய், ஆனால் நீ திருமணம் என்று செய்வாய் என்று கேட்டேன். செய்து கொள்கிறேன் என்று தெரிவித்தார் அந்த ஈசனாகப்பட்டவர். நான் என்ன செய்தேன்? அது மட்டும் போதாதம்மா, உன்னுடைய கயிற்றிலே இருக்கின்றதே மணிமந்திர மாலையை அவுத்து என்னுடைய கயிற்றிலே போட வேண்டும் என்று அந்த ஈசனாகப்பட்டவர் கேட்டார். என்னுடைய மணிமந்திர மாலையை அவுத்து அந்த ஈசனுடைய கயிற்றிலே போட்டுவிட்டேன். போதுமா என்று கேட்டேன். அது மட்டும் போதாது, உனக்கு இருப்பதோ பெண்களாகப்பட்டவர்களுக்கு இரண்டு நேத்திரம் தான் இருக்க வேண்டும். நேத்திரம் என்றால் இரண்டு கண்கள், இரண்டு கண்கள் தான் இருக்க வேண்டும் ஒரு பெண்களாகப்பட்டவருக்கு என்று தெரிவித்தார். ஆனால் உனக்கு இருப்பதோ மூன்றாவது கண், அந்த நெற்றிக்கண்ணை பேட்டி எடுத்து என்னுடைய நெற்றில வைக்க வேண்டும் என்று கேட்டார் அந்த ஈசனாகப்பட்டவர். நான் என்ன செய்தேன்? பதி வேண்டுமே, இந்த அகிலத்தை ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாத என்ற காரணத்தால் என்னுடைய நெற்றிக்கண்ணை பேட்டி எடுத்து அந்த ஈசனுடைய நெற்றிலே வைத்தேன். வைத்த உடனே என்னுடைய உதிரமாகப்பட்டது இந்த அகிலத்திலே ஆறாக ஓடினால் இந்த அகிலமே அழிந்துவிடும் என்ற காரணத்தால் மண்ணை எடுத்தேன், என்னுடைய நெற்றிலே வைத்தேன். அதுதான் இந்த தாய்மார்கள் வைத்திருக்கக்கூடிய திலகம் என்று பெயர். என்னாலதான் இந்த தாய்மார்களும் பொட்டு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் என்ன தெரிவித்தார்? அம்மா, இந்த வானுக்கு விண்ணுக்கும் அகோர சக்தியாக நின்று கொண்டிருக்கின்றாயே, இந்த வானுக்கு விண்ணுக்கு நின்று கொண்டிருக்கிறேன், அந்த ஈசனாகப்பட்ட உன் முட்டிக்காடு கீழே நிற்கிறார்மா என்று கேட்டார். ஈசா மைத்துனா, அந்த நெற்றிக்கண்ணாலே அந்த சக்தியை சுற்றி இருக்கிற என்று கேட்டார். சுற்றி எரித்த உடனே அந்த சாம்பலை எடுத்தார், மூன்று படி சாம்பலாக ஆக்கினார். அந்த மூணு படி சாம்பலை அலமேல மலமேல கலமேல என்று சொல்லக்கூடிய வந்து தேவப்படுத்தார். இருந்தாலும் என்னுடைய பூதகங்களை அழைத்துக் கொண்டு இந்த மலை தேசத்திலே நானா சந்திலே இரவேளையிலே நகர சிறந்தக்கா பார்க்கின்றேன். உலகங்களே
ஏய்!
உலகங்களே
தாயே,
வர வேண்டும், வர வேண்டும். என்ன காரணம் இருந்தால் தினந்தோறும் இரவு 12 மணி அளவிலே இந்த மலை தேசத்திலே இரவெளியிலே
அளவில் தங்கள் பசியை தேடி உணவை தேடி செல்வது வழக்கம்.
பசி ஆகிய காரணத்தால் இப்பொழுது செல்ல வேண்டாம். கிழக்கு திசை செல்ல போறேன்.
தாயே, வந்தாருந்தோ
கிழக்கு திசை வேண்டாம்.
கேட்கவில்லை.
ஆமாம் தாயே.
வார்த்தாயா அந்த மேற்கு திசை செல்ல போகின்றேன்.
ஆகட்டும்.
மேற்கு திசை செல்ல போறேன், நரபலியா தேட போறேன். மேற்கு திசை செல்ல போறேன், நரபலியா தேட போறேன். மேற்கு திசை வந்து விட்டோம். நரபலி என்பதை கேட்கவில்லை.
ஆமாம் தாயே.
அதோ தெரிகிறது வார்த்தாயா.
அடுத்தது
அடுத்த திசை என்ன திசை? வடக்கு திசை செல்ல வேண்டும்.
வடக்கு
வடக்கு திசை செல்ல போறேன், நரபலியா தேட போறேன். வடக்கு திசை செல்ல போறேன், நரபலியா தேட போறேன். போகவில்லை.
தாயே, இத்திசையில் கிடைக்கவில்லை.
வடக்கு திசை வந்தாலும் நரபலி என்பதை கேட்கவில்லை. இருந்தால் அந்த தெற்கு திசை திரும்புறவர்களே எனக்கு சந்தோஷம் நரவாட வீசுதே.
சந்தோஷம்
சந்தோஷம் நரவாடை வீசுதே.
சந்தோஷம்.
போதனங்களே, இந்த நாராச்சந்திரே நரபலி இறக்க வேண்டும்.
அம்மா தாயே,
பசி என்னுடைய பசியை பொறுக்காமல் என்று பார்த்தான்.
பார்க்கும் நேரத்தில்
ஒரே குழந்தையாகப்பட்டது. எல்லைக்காய் பிறந்தது போல் பாதி பாதியாக கிடைக்கின்றது.
இருப்பிடமாக
இருப்பிடமாக எல்லைக்காய் பிறந்த போல் இருக்கின்றது.
இருக்கிறது.
ஒரு கண், ஒரு காது, ஒரு கை, ஒரு காலு, ஒரு கரம், பாதி மூக்கு, ஆமா பாதியாக இருக்கின்றது.
காலு பாதி மூக்கு பாதியாக உள்ளது. அகட்டும் தாயே,
இருந்தாலும் என்னுடைய பசியை நான் போக்க வேண்டும்.
அகட்டும்.
ஆகிய காரணத்தால் இப்பொழுதே இந்த குழந்தையை புசிக்கின்றேன்.
அம்மா தாயே
என்னடா இது? புசிக்கலாம் என்று பார்த்தால் அம்மா தாயே என்று அழைக்கின்றது.
இழுத்தார் ஓர் குரல் இருந்தாலும் அம்மா என்று உரைத்தார்.
ஒரு குரல் கேட்கின்றது. ஆமா, உரைத்தால்
எந்த தாய்க்கு அது மனம் இருக்குமா?
மனம் இறங்குண்டா, எனக்கு இறங்கும்.
இருக்கும் தாயே.
ஆமாண்டா, நான் புசிக்கலாம் என்று பார்த்தேன்.
இருக்கும் நேரத்தில்
ஆனால் எனக்கு நேரத்தில் அம்மா என்று அழைத்துவிட்டு நான் இதை புசிக்குமாக இருந்தாலும் என்னுடைய கரமற்ற உடனே ஒரு இருபலகாக கிடந்த குழந்தையாக விட்டது, ஒரே குழந்தையாகிவிட்டது.
ஆக இரு புறமாக இருந்த குழந்தை ஒரு புறமாக
இருந்தாலும் பொருள் ஒன்று இருந்தால் பேர் ஒன்று இருக்க வேண்டும்.
பெயர் ஒன்று இருக்கிறது.
ஆகிய காரணத்தால் இந்த நாராச்சந்திரன் இருக்கும்படியான சரதேவி அம்மன் அருள் பெற்றுதான் இப்பொழுது சராச்சந்திரன், சராச்சந்திரன், யார் தெரியுமா? இந்த மரதேசத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய அந்த மரத மன்னனுடைய கற்பனைக்கு பொற்பனைக்கு இருவராக பிறந்த பெண் நான் பார்க்கின்றேன், பார்க்கின்றேன்.
இப்பொழுது.